வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் மகாலட்சுமி சூர்யா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இது எல்லாத்துக்குமே காரணம் கௌதம் தான். அவன் தான் வீட்டில் இருந்து எல்லாத்தையும் வேவு பார்த்துக்கிட்டு அவன் மதனையும் இப்போ எவனோ வந்துட்டு போனான் அவனையும் வச்சு இவன் இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். எங்கள் அக்காவை தப்பாக வேணும்னே அவன் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கான் சொன்னவொன்னே இவர் நம்ப மாட்டார். உங்கள் தம்பி எது சொன்னாலும் சரின்னு சொல்லுவீங்க, எங்கள் அக்கா தப்பே பண்ணாலும் தப்பு சொல்லுவீங்களா? அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எங்களால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, நான் பண்ண தப்பால் தான் இப்போ எல்லா பிரச்சனையும் சேர்ந்து வந்து நிற்கிது. எப்படி பார்த்தாலும் நான் தான் அவனை உண்மையாக விரும்பினேன், கல்யாணத்துலேருந்து ஓடி போயிட்டேன், ஆனால் அவருக்கு என்ன பிடிக்கல, அவர் என்னை வெறுத்தா கூட என்னால் அவரை வெறுக்க முடியாதுன்ட்டு இவங்க சொல்லி அழுகுறாங்க, மன்னிப்பு கேட்குறாங்க. நீ அழுவாதக்கான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்காக கௌதம் கிட்ட உண்மையை சொல்லலைன்ட்டு, எந்த விஷயம் அவன் போயிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டாங்க பிரச்சனையாகன்ட்டு. அப்போ கௌதம் தப்பே பண்ணாலும் அவன் தப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க, எங்கள் அக்கா தப்பு பண்ணலன்னா கூட தப்பு பண்ணுறான்னு சொல்லுவீங்களா, நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களான்ட்டு இவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டில் பாட்டி வந்துட்டு பார்க்குறாங்க, கௌதம் ஹாலில் குடிச்சிட்டு படுத்துட்ருக்காரு. இவங்க கத்தி வீட்டில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்றாங்க. எல்லாரும் வந்து பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இவர் எதுக்காக வந்துட்டு எல்லாரும் எக்ஸிபிஷனில் பார்க்குற மாதிரி எதுக்காக வந்து என்னை பார்க்குறீங்கன்ட்டு இவர் கேட்குறாரு. போதையில் தாத்தா அடிக்கிறதுக்கு போகிறாரு, எல்லாரும் தடுக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, ஏன்டா இந்த மாதிரிலாம் மான மரியாதை கௌரவத்தெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கேன்ட்டு சூர்யாவோட அப்பா வந்து கேட்குறாரு. நானும் அதெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கேன், யார் கெடுத்துக்கிட்டு இருக்கு தெரியுமா, ஐஸ்வர்யா தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவள் என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்கா தெரியுமான்னுட்டு இவர் ஒரு கட்டு ஃபோட்டோ எடுத்து மேலே போடுறாரு. அது கீழே வந்து செதறி விழுது. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதை பார்த்ததும் என்ன இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னுட்டு அப்போ அவர் சொல்கிறாரு, அவ தான் நான் இருக்கும்போது இன்னொருத்தன் கூட சேர்ந்துக்கிட்டு கள்ள புருஷன் கூட சேர்ந்துக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கா, அவள் பண்ணிக்கிட்டு இருந்தா அநியாயம், இதுக்கு மேலே அவள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் வேணாம் சொல்லிக்கிடும், நீங்கள் தேவையில்ல வேணும்னு என் தலை மேலே கட்டி வச்சுட்டீங்க, இந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு மேலே நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், என் பொண்டாட்டி இந்த மாதிரி இருந்தால் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா, மான மரியாதை கௌரவம் எனக்கு தான் போச்சு, நீங்களாம் சப்போர்ட் பண்ண வச்சு தான் அவள் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவள் பண்ணுறது தப்பு இல்லை நான் பண்ணுறது தப்புன்றீங்களே, இதுக்கு மேலே நான் எதுக்காக உயிரோடு இருக்கணுன்ட்டு அவர் நான் சாவ போகிறேன்னு சொல்கிறாரு. இவன் ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், கூட்டிகிட்டு போய்ட்டு தூங்க வைன்னுட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. நான் போக மாட்டேன், அந்த வீட்டில் ஒரு முடிவு தெரியாம நான் போக மாட்டேன்னும் போது அந்த இடத்துல மகாலட்சுமி, சூர்யா, ஐஸ்வர்யா 3 பேரும் வந்து நிற்கிறாங்க. இவர் பார்த்து சிரிக்கிறாரு, வாமா வா உத்தம், ஏன் நல்லவளே, நீ ஊரெல்லாம் போய்ட்டு சுற்றிட்டு வந்துட்டியா, எங்கே போய்ட்டு சுற்றிட்டு வரேன்ட்டு, அப்போ உன் தங்கச்சி கூட சேர்ந்து போய் சுற்றிட்டு வரியா, ஆமாம், ஏன் போய் வந்தேன், எங்கே போய் வந்தேன், கள்ளப்புருஷன் கூட போய்ட்டு சுற்றிட்டு வரியா, அப்போ அந்த ஃபோட்டோலாம் செதறி இருந்த பார்த்துட்டு அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அந்த ஃபோட்டோவில் இருக்குது நான் தான், அவன் என் ஃப்ரெண்டு தான், ஆனால் இந்த மாதிரிலாம் நாங்கள் இருந்தது கிடையாது, யாராவது வேணும்னு மார்பிங் பண்ணி எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க, உண்மையை தெரியாது, நீங்கள் ஏன் அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அவங்க சொல்கிறாங்க. அப்போ நீ உன் தங்கச்சி கூட சேர்ந்தா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போய் சுற்றிட்டு வரீங்களான்ட்டு அவர் கேட்குறாரு. மரியாதையோட பேசுன்ட்டு மகாலட்சுமி சொல்கிறாங்க. எதுக்கு மரியாதை, 3 பேர் சேர்ந்து கூட்டு கலவரம் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு நல்ல மாதிரியே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியான்ட்டு அதை கேட்டதும் எதுக்காகடா குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு சூர்யா கேட்குறாரு. இவ்வளோ நாள் நான் குடிக்காம தான் இருந்தேன், இவ இந்த மாதிரி ஃபோட்டோவில் இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்கா, இன்னொருத்தன் கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்தாக்கா நீ ஒத்துக்குவியான்ட்டு அவர் கேட்குறாரு. எதுக்காக இவன் அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான், அவனை கூட்டிகிட்டு போய் தூங்க வேணும்னு முடியாது, இந்த இடத்துல எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காம இவ அந்த வீட்டை விட்டு போகாமல் ஒன்று அவ இருக்கணும், இல்லாட்டி நான் இருக்கணும், இந்த வீட்டில் 2 பேரில் ஒருத்தர் தான் இருக்கணும், நியாயம் கிடைக்காம நான் போக மாட்டேன்ட்டு அவர் அங்கே வாக்குவாதம் பண்ணுறாரு. எல்லாருமே அவரை பிடிச்சி திட்டுறாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, ஆமாம் சூர்யா, நேற்று குல்பி வாங்கி சாப்பிட்றதுக்காக மகாலட்சுமி போனான்ட்டு அடிபட்டதுன்னு சொன்னியே, அந்த இடத்துல என்ன விஷயம் நடந்தது சொல்லு சொல்லுன்னுட்டு கௌதம் கேட்குறாரு சூர்யா கிட்ட. அதை கேட்டதும் மகாலட்சுமி, ஐஸ்வர்யா, கௌதம் 3 பேர் முழிக்கிறாங்க. அவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா சொல்லு சூர்யான்ட்டு மற்றவங்களாம சூர்யா கிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்ல முடியாமல் முழிக்கிறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.